வணக்கம். நம்ம இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டு மாட்டிலே இருந்து எடுத்த தயிர், அதில் வந்து வெண்ணெய் எப்படி கடைஞ்சி எடுக்கிறோம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வெண்ணெய் பார்த்திங்க அப்படின்னா மத்து போட்டு கடைவோம் வீட்டில். அப்போல்லாம் காலையிலே கடைவோம். ஏன்னா வந்து வெண்ணெய் பிரியாது. கூலிங் டயத்தில் மட்டும்தான் வெண்ணெய் பிரியும். வெயில் ஏறிடுச்சுன்னா வெண்ணெய் பிரியாது. இப்போ நம்ம மிக்சியில் அடித்தோம் அப்படின்னா மிக்சி ஹீட் ஆகும். இந்த ஹீட் ஆகிறதுலையும் வெண்ணெய் பிரியாது. நம்ம மிக்சியில் அடிக்கிறோம், ஆனால் வெண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். ஹீட்டாக இப்போ நான் அரைக்கிறப்ப பார்த்திங்க அப்படின்னா மத்தியானம் ரெண்டு மணி, மத்தியானம் சாப்பாட்டுக்கு தான் மோர் கடையிறேன். இதை அப்படியே சாப்பிட்லாம். இதில் வெண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதனால் அதை ஏன் அப்படியே சாப்பிட்டுட்டு வெண்ணெய் எடுத்தோம் அப்படின்னா வீட்டுக்கு பிள்ளைங்க பட்டர் ப்ரெட்டை யூஸ் பண்ணுறதுக்கு பண்ணிக்குவாங்க, நெய் காய்ச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணெயை தனியாக எடுத்துட்டேன். பார்த்திங்களா, ஐஸ் வாட்டரும் ஐஸ் கட்டியும் நம்ம போட்டு அடிக்கிறப்ப நம்மளுக்கு வெண்ணெய் ஈஸியாக பிரிஞ்சு வரும். வாங்க அடிப்போம். அடிக்கிறப்ப இந்த பாருங்கள், எப்படி தான் ஃபஸ்ட்டு திரி திரியாக வர மாதிரி இருக்கும். நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் அடிக்கணும். திருப்பி நம்ம கூலிங் வாட்டர் தான் ஊற்றுறோம், பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது. பச்சை தண்ணி ஊற்றினோம் அப்படின்னா வெண்ணெய் பிரியாது. பாருங்கள், வெண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குது. வெண்ணெய் எடுக்கிறப்ப நம்ம கையில் ஒட்டாமல் இப்படி எடுக்கிறப்ப வந்துருச்சுன்னா கரெக்டாக வெண்ணெய் பிரிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். வெயில் நேரத்துலையும் ஈஸியாக வெண்ணெய் பிரிகிற மாதிரி இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் தான். கூலிங் வாட்டரில் ஐஸ் கட்டி போட்டு அடிக்கிறப்ப ஈஸியாக வந்துடும். இது வீட்டுக்கு போட்ட ஒரு அரை லிட்ரு பால் தான். அரை லிட்ரு பால்லேயே எவ்வளோ எண்ணெய் வெண்ணெய் வருது அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் பார்க்கலாம் பாருங்கள்.
இது மோர், இதை தனியாக எடுத்துடலாம். இப்படி நம்ம தண்ணியில் எடுத்து போட்டு வச்சிடணும். அப்போ தான் வந்து இந்த மோரோட அந்த புளிப்பு ஸ்மெல் அதில் ஏறாது. அந்த வெண்ணெய் வாசம் அப்படியே இருக்கும். நல்லா மோரில் கழுவி எடுத்து தான் நம்ம வைக்கணும். நாளைக்கு நம்ம நெய் காய்ச்சிறப்ப அந்த புளிச்ச ஸ்மெல்லு வந்து வராமல் இருக்கும். இன்னும் கொஞ்சம் தயிர் இருக்குது, அதையும் போட்டு அடிச்சிடலாம். ஒரு அரை லிட்ரு பால் தான், அதுக்கு எவ்வளோ வெண்ணெய் வந்திருக்கு அப்படின்னா அப்போ தான் தெரியும் நமக்கு. பாருங்கள், இது நல்லா அதை விட எண்ணெய் நல்லா அடிச்சிட்டோம். எவ்வளோ எண்ணெய் வந்திருக்குது பாருங்கள். எவ்வளோ பியூரான ஒரு வெண்ணெய், எவ்வளோ தான் வந்து நம்ம இது நம்ம வீட்டு மாடே கறந்த பாலில் போட்டது. கொஞ்சம் கூட கெமிக்கல் இல்லை. இதெல்லாம் வந்து குழந்தைங்க ப்ரெட்டில் ஆட் பண்ணி சாப்பிட்றாங்கன்னா சாப்பிட்லாம், ஒன்றும் பண்ணாது. கடையில் வாங்குறதெல்லாம் கெமிக்கல். வீட்டில் நம்ம வாங்குகிற பால் வந்து நம்ம எப்படியும் வெயில் நாளில் உர போடுவோம். இப்போ எல்லார் வீட்லேயுமே தயிர் யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருப்போம். அதுக்கு அப்படியே சாப்பிட்றதுக்கு வெண்ணெயும் பார்த்திங்கன்னா கையில் ஒட்டியிருக்கும், நம்ம கழுவி தான் விடுவோம் சாப்பிட்டு முடிச்சதையும். மோராக கடைஞ்சிட்டோம் அப்படின்னா அதை சாப்பிட்டுக்குவாங்க. இதை வந்து நம்ம வெண்ணெயாக வச்சுக்கிட்டோம்னா நெய்யாகவும் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். பிள்ளைங்க எதுக்கு வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை எடுத்து வைக்கிறப்ப மட்டும் நல்லா தண்ணியில் போட்டு நல்லா கழுவிடுங்க. அப்படியே சுத்தமாக அந்த மோர் இல்லாத மாதிரி கழுவி ஒரு டப்பாவில் எடுத்து போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு பத்து நாள் ஆனதையும் நம்ம நெய் காய்ச்சிடலாம். இப்படி நல்லா கழுவிடணும். கழுவுனா தான் அந்த மோரோட ஸ்மெல்லே இல்லாமல் நல்லாயிருக்கும். பாருங்கள், இது ஏற்கனவே எடுத்த வெண்ணெய் ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு.
நல்லா கழுவிட்டு தண்ணியை சுத்தமாக வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கலாம். ஈஸியாக மோர்லேருந்து கடைஞ்சி வெண்ணெய் எடுத்துடலாம். வீட்டிலே ரெடி பண்ணிடலாம். ஐஸ் கட்டி போட்டோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜ் வாட்டரு ஐஸ் வாட்டர் ஊற்றுறப்போ உடனே வெண்ணெய் பிரிஞ்சிடும். ரொம்ப டைம்லாம் ஆகாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.